பொதுத் தேர்வு எழுதியிருக்கிற என்னுடைய அன்பு மாணவர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்ம பொதுத் தேர்வை பற்றிய சில குறிப்புகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னதான் நம்ம தேர்வுக்கு தயாரானாலும், தயாராவதற்கான நடவடிக்கைகளை நம்ம மேற்கொண்டாலும், என்னதான் தன்னம்பிக்கையுடைய சில பேச்சுகளை நம்ம கேட்டாலும், நமக்கு இந்த பயம் அப்படின்ற ஒன்று நம்மளுடைய செயல்படாமல் தடுக்குது. மேலும் நம்மளுடைய நினைவில் இருக்கிற விஷயங்களை சரியான நேரத்தில் நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு இந்த பயமும் பதட்டமும் தாங்க காரணம். சரி, இந்த பயம் எதனால் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? முதல்ல பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை இல்லாதது தான் இந்த பயத்துக்கு முதல் காரணம். உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கணுங்க. இப்போது ஒருத்தன் என்ன பண்ணானா, இறைவனை காண்பதற்காக மலையேற்றம் செய்தானாம். இரவு நேரம் ஆனாலும் இறைவனை காண வேண்டும் என்ற ஒரே இலக்கோடு தன்னுடைய பயணத்தை சிறு விளக்கொளியின் மூலமாக தொடர்ந்தான். சற்றும் எதிர்பாராம அவன் கல் தடுக்கி கீழே விழுந்துட்டான். விழுந்தவன் என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஏதோ ஒரு பிடிப்பு தன்னுடைய கையில் தென்பட்டது. அதை பிடித்து கொண்டான். பிறகுதான் தெரிஞ்சது அது ஒரு மரக்கிளை என்று. அந்த மரக்கிளையை பிடித்து கொண்டு தொங்கியவாறே கடவுளை பார்த்து, கடவுளே, உன்னை காண வந்தது ஒரு பெரும் குற்றமா? என்னை ஏன் இப்படி தண்டிக்கிறாய்? உன்னை நம்பித்தானே என்னுடைய பயணத்தை தொடங்கினேன். என்னை காப்பாற்ற நீ வரமாட்டாயா என்று அவன் வினவினானாம். கடவுள் ஒரு அசரீரியாக என்ன சொன்னார் தெரியுமா? கண்ணா, நான் இருக்கிறேன் உன்னை காப்பாற்ற, அந்த மரக்கிளையை மட்டும் விட்டுவிடு என்று சொன்னானாம். அதற்கு இவன் பதில் உரைக்கிறான், உன்னை நம்பித்தான் இப்படி தொங்கிக் கொண்டிருக்கிறேன், என்னை நேரில் வந்து காப்பாற்று, என்னால் இந்த மரக்கிளையை விட முடியாது, மரக்கிளையை விட்டேன் என்றால் என் உயிர் பிரிந்துவிடும் என்று. இப்படித்தான் பலர் இருக்கிறார்கள். இறைவன் மீதும் நம்பிக்கை இல்லாமல், தன் மீதும் நம்பிக்கை இல்லாமல், அந்த தன்னம்பிக்கை என்பதையே இழந்துதான் பல மாணவ செல்வங்கள் காணப்படுகிறீர்கள். அன்பு மாணவர்களே, உங்களை நம்புங்கள். ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு மனம் உண்டு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு. கட்டாயம் உங்களுக்குள் ஏதோ ஒரு திறமை ஒளிந்திருக்கும். அது பின்னால் மிக அழகாக இந்த உலகத்திற்கு வெளிப்படும். ஆனால் தற்சமயம் நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். என்னால் தேர்வுக்கு சரியாக பயிற்சி செய்ய முடியும். நான் செய்த திட்டங்களை என்னால் சிறப்பாக வெற்றி பெற அடைய முடியும். இன்று என்னால் இந்த திட்டத்தை செய்ய முடியாமல் இருந்திருக்கலாம். அதற்கான காரணம் என்ன என்பதை நான் கண்டறிந்து அடுத்த நாள் என்னுடைய திட்டத்தை சிறப்பாக செய்வேன். என்னால் முடியாதது வேறு யாராலையும் முடியாது. என்னால் மட்டும்தான் என் குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக வைக்க முடியும் என்ற நம்பிக்கையை உங்களுக்குள் ஆழ பதித்து கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் நம்பினீர்கள் என்றால் கட்டாயம் தோற்க மாட்டீர்கள். பிறரை நம்பி தோற்றவர்கள் பலருண்டு, ஏன் நண்பர்களையே நம்பி தோற்றவர்கள் பலருண்டு.
ஆனால் தன்னை நம்பி தோற்றவன் எவனும் இல்லை. எத்தனையோ சாதனையாளர்கள் தன்னை நம்பி, தன் மீதுள்ள நம்பிக்கையை நம்பி பல வெற்றிகளை படைத்திருக்கிறார்கள். கட்டாயம் உங்களால் படைக்க முடியும். திறமை என்பது இங்கு முக்கியமல்ல, சரியான பயிற்சி மட்டுமே இங்கு முக்கியம். அந்த பயிற்சிக்கு உங்கள் மீது தன்னம்பிக்கை வையுங்கள். உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்கள் மனத்திரையில் கொண்டு வாருங்கள். இந்த தன்னம்பிக்கை அந்த பயத்தையும் பதற்றத்தையும் கட்டாயம் விரட்டும். சரி, தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் போதுமா? இல்லை, சரியான பயிற்சி இருக்க வேண்டும். சரியான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அந்த பய உணர்வை நீக்க முடியும். ஒரு விளையாட்டு வீரன் சரியான திட்டமிடுதலோடு முறையாக பயிற்சி மேற்கொள்கிறான், மிக கடுமையான பயிற்சியை மேற்கொள்கிறான். அந்த பயிற்சி நேரம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே செல்லுகிறது. அப்படி அதிகரிக்கும் போது அவன் மீது அவனுக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது. சரியான பயிற்சி எடுத்தவனுக்கு அந்த பயம் என்பது இருக்காது. தேர்வுக்கு நாம் சில நாட்கள் தானே இருக்கிறது, இன்னும் நாம் எதையும் படிக்கவில்லையே என்று கவலைப்படுவதை விட்டுவிட்டு இருக்கிற நாட்களில் எவ்வளவு அதிக நேரம் படிக்க முடியும், ஒவ்வொரு நாளும் படிக்கும் நேரம் உயர்ந்து கொண்டே செல்லுகிறதா என்பதை மட்டும் கவனியுங்கள். அதுவே உங்களுடைய கடின உழைப்பு. கடின உழைப்பு என்பது வேறுமல்ல, வேறு ஒன்றுமல்ல, நாம் படிக்கும் நேரம் அதிகப்படுத்தி கொண்டே செல்வதைத்தான் நான் கடின உழைப்பு என்று உங்களுக்கு கூறுகிறேன். கடினமாக ஆர்வத்தோடு எவன் ஒருவன் உழைக்கிறானோ அவனுக்கு இந்த அச்ச உணர்வு, பதட்ட உணர்வு எதுவும் வெளிப்படுவதில்லை. சரி, என் மீது நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு ஆர்வம் இருக்கிறது, நான் கடினமாக என்னுடைய திட்டத்தை சரிவர செய்து கொண்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு தேர்வை பற்றிய ஒரு பயம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஏன் இந்த பயம்? முடிவை பற்றிய கவலை. ஏன் முடிவை தீர்மானிப்பவர்கள் நீ அல்ல. முடிவு எப்படி அமையும் என்பதை நீ தீர்மானிக்க முடியாது. கடினமாக உழைப்பவனுக்கும் தன் மீது நம்பிக்கை இருப்பவனுக்கும் முடிவை பற்றிய கவலையே தேவையில்லை. முடிவை நிர்ணயிப்பவன் நீ அல்ல. ஏன்? ஒரு சில உதாரணங்களை குறிப்பிடுகிறேன். என் அன்பு மாணவன் என்னுடைய சொல்லுக்கு இணங்க 30 நாள்தான் இருந்தது. அவன் மிக கடினமாக எவ்வளவு மணி நேரம் அதிகபட்சமாக படிக்க முடியுமோ அவ்வளவு நேரம் அதிகபட்சமாக படித்தான். ஏன்? அவனுடைய குடும்ப சூழ்நிலையை அவனால் மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை அவனுக்குள் விதைத்தேன். அவன் தொடர்ந்து படித்தான், படித்தான், படித்தான். தேர்வையும் எழுதி முடித்தான். தேர்வு எழுதி முடித்த பிறகு அவனுடைய மதிப்பெண் அவன் நினைத்தவாறு வரவில்லை. மிக சொற்ப மதிப்பெண்களையே அவன் பெற்றிருந்தான். அவன் மிகுந்த கவலை உணர்வோடு, ஏன் தற்கொலை உணர்வோடு கூட இருந்தான். அவனை நான் அணுகிய போது அவனுக்கு சொல்லிய விஷயங்கள், கண்ணா, நீ உழைத்த உழைப்பு, நீ உன் மீது வைத்த நம்பிக்கை கட்டாயம் வீண் போகாது. மதிப்பெண் குறைந்திருக்கலாம், ஆனால் கட்டாயம் உன் இலக்கு மருத்துவத்துறை. அந்த மருத்துவத்துறைக்கான சீட்டு கட்டாயம் உனக்கு கிடைக்கும். அதை மட்டும் நம்பு, உன் உழைப்பை மட்டும் நம்பு. ஊதியம் உடனே கிடைத்துவிட்டால் அது குறைந்த சொற்பமாகத்தான் இருக்கும். அந்த ஊதியம் கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கிறது என்றால் அது வட்டி போட்டு கிடைக்கும். எனவே கட்டாயம் உனக்கு தற்சமயம் உன்னோட உழைப்புக்கான ஊதியம் உன் கண்முன் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கட்டாயம் நீ உழைத்த உழைப்பு கட்டாயம் வெற்றி பெறும். அப்படி சொல்லி முடித்தேன். ஒரு சில நாட்களில் அவனுக்கு அவன் நினைத்தவாறு ஒரு மருத்துவத்துறையில் ஒரு சிறந்த கல்லூரியில் சீட்டு கிடைத்தது. உயர்ந்த மதிப்பெண் பெற்ற நபர்களுக்கு கூட அந்த சிறந்த கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லை, ஆனால் இவனுக்கு கிடைத்தது. நான் இதிலிருந்து உங்களுக்கு குறிப்பிடுவது என்னவென்றால், முடிவு இப்படித்தான் அமையும், இப்படித்தான் அமைந்துவிடும் என்பதை நீங்கள் தீர்மானிக்காதீர்கள். முடிவு எப்படியும் அமையலாம், நன்றாகவே அமையும் என்ற ஒன்றை மட்டுமே உங்களுக்குள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். முடிவை பற்றிய கவலைதான் உங்களுக்கு அந்த பய உணர்வையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துகிறது. வினாத்தாள் கடினமாக இருந்தால் என்ன, எளிமையாக இருந்தால் என்ன, தேர்வினுடைய ரிசல்ட் நேர்மறையானதாக இருந்தால் என்ன, எதிர்மறையதாக இருந்தால் என்ன, இதை எல்லாத்தையும் விட்டு விடுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், கடினமாக பயிற்சி செய்யுங்கள். அந்த நம்பிக்கையும் பயிற்சியின் மீது மட்டுமே நம்பிக்கை வையுங்கள். முடிவை பற்றி கவலைப்படாதீர்கள். முடிவு நல்லதாகவே அமையும். நல்லதாகவே அமையவில்லை என்றாலும் நீ உழைத்த உழைப்பு என்றும் வீண் போகாது. கட்டாயம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். பயத்தை விரட்ட வேண்டும் என்றால் முடிவை பற்றிய கவலையே இருக்கக்கூடாது. முடிவை தீர்மானிப்பவர்கள் நீங்கள் அல்ல. உங்கள் முடிவை தீர்மானிப்பது உங்கள் மீது உள்ள நம்பிக்கையும் உங்களுடைய கடின உழைப்பும் மட்டுமே மட்டுமே மட்டுமே. இதை மட்டும் உங்கள் நினைவில் கொள்ளுங்கள். சரி, இது எல்லாம் புரிந்தால் மட்டும் போதுமா? பயம் நம்மை விட்டு நீங்காதா? கட்டாயம் எவ்வளவு ஒரு மன உறுதியோடு இருந்தாலும் தேர்வு என்னும் பொழுது சில பதற்றமும் பயமும் இருக்கத்தான் செய்யும். அதை நீக்குவதற்கு இன்னும் ஒரு சில குறிப்புகளை நான் குறிப்பிடுகிறேன். உங்களுக்குள் சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். மாணவ செல்வங்களே, நான் என் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன், நான் கடினமாக உழைத்திருக்கிறேன், நான் படித்த வினாக்கள் தான் தேர்வுக்கு வரும், கட்டாயம் நான் தேர்வில் ஒரு சிறந்த மதிப்பெண்ணை பெறுவேன், என்னால் என் குடும்பம் மேலுக்கு வரும், என்னால் முடியும் என்ற இந்த எண்ணத்தை இது போன்ற வாக்கியங்களை உங்களுக்கு தகுந்தாற்போல் அமைத்து கொண்டு அந்த வாக்கியங்களை மீண்டும் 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 உங்கள் மனதுக்குள் அசை போடுங்கள். எப்பொழுதெல்லாம் அந்த பய உணர்வு உங்களை உள்ளிருந்து தலை தூக்குகிறதோ அதை தலை மீது தட்டுவது போல இந்த சங்கல்ப வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் உச்சரித்து பாருங்கள். பயம் உங்களை விட்டு நீங்கிவிடும். கட்டாயம் நீங்கள் பயத்தை விரட்டி, பதற்றத்தை விரட்டி, நீங்கள் படித்த வினாக்களை அழகாக தேர்வில் எழுதுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாழ்த்துகிறேன். அன்பு மாணவர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நன்றி.